வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ராகுல் காந்தி அங்கே யூஎஸ்க்கு போனதை எதிர்த்து இங்கே போராடும் போது அவருக்கு கொலை மிரட்டலையே பாஜகவை சேர்ந்தவர்கள் விடக்கூடிய பார்க்க முடியுது. உங்கள் பாட்டிக்கு நடந்தது ஞாபகம் இருக்குல்ல, அதுதான் உங்களுக்கும் நடக்கும் அப்படின்னு பாஜகவில் இருக்கக்கூடிய சீக்கிய தலைவர் ஒருத்தர் சொல்றாரு. சொல்லிட்டு அவரை காண அவர் எங்க இருக்காருன்னு தெரியல, கேஸும் பதிவு பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
எப்படி கேஸ் பதிவு சொன்னதே அவங்க தானே. பிஜேபி ஆட்சி டெல்லியில் வந்து உள்துறை கேண்டரில் போலீஸ் இருக்குது, அவங்க எப்படி வந்து கேஸ் போடுவாங்க அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல.
போலீஸ்.
அதனால் கேஸெல்லாம் போட மாட்டாங்க. தூண்டி விட்டதே அவங்களா தான் இருக்கும். அவன் ஏதாவது பதவி வெறியில் ஏதாவது நமக்கு தருவாங்கன்னு சொல்லியிருப்பான். சீக்கியர்களே அவனை வெளியே விட மாட்டாங்க. அவன் வந்து வெளியே நடமாடவே முடியாது. இனிமேல் ஏதாவது ஒன்று பண்ணி ஏன்டா பிஜேபிக்காரனோட சேர்ந்துட்டு அதை இதாக பண்ணுறேன்னு சொல்லி அவன் அந்த இதுக்கு தலைமறைவாக இருப்பான். இது போலீஸுக்கு பையன் தலைமுறையாக இருக்குன்னா அந்த மாதிரி ஆயிருப்பான்.
ஏன்னா இன்னைக்கு கங்கனா ரணாவத்து போய் கோர்ட்டில் கண்ணீர் விட்டுருக்காங்க. என்னன்னா, நான் நடித்த படத்தை பிஜேபியே ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்குதுன்னு ஜி ஸ்டுடியோ போய் கோர்ட்டில், இந்த எமர்ஜென்சின்னு ஒரு படம் வந்திருக்குல்ல, ஜி ஸ்டுடியோ கோர்ட்டில் சொல்லுது, இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா சீக்கிரம் ஓட்டு போயிடும், பிஜேபி ரிலீஸ் பண்ண விடாமல் தடுக்குது அப்படின்னு கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஜட்ஜி ஷாக் ஆயிட்டாரு. ஏங்க அவங்க பிஜேபி எம்பி, பிஜேபி ஆளுது, அவங்க ரிலீஸ் பண்ணலங்கிறீங்க அப்படின்னு.
அப்படி இல்லை. அதுதான் இவங்க கோமாளி கூத்து எதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு இவங்களுக்கு தெரியாது. கங்கனா ரணாவத் சின்ன பிள்ளை தானே, அதுக்கு என்ன வயசு 30க்கு மேலே ஆயிடுச்சுன்னா கூட, 7-70 வயசு ஆயிடுச்சுன்னா கூட அதுக்கு நாலேஜ் வளரணும், ஆளும் வளரணும், அறிவு வளரணும், அதான்டா வளர்ச்சின்னு இருக்காங்க. ஆள் மட்டும் வளர்ந்து என்ன பிரயோஜனம்? அதுக்கு அந்தளவுக்கு நாலேஜ் கிடையாது. அதை ஒழிச்சு கட்டி திடீர்னு ஒரு நாள் அதை ஜம்ப் அடித்து காங்கிரஸை சேர்ந்தாலும் வாய்ப்பு இது இல்லை, மறுப்பதற்கு இல்லை. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அது ஒருவேளை படத்தை ரிலீஸ் பண்ணி இந்த மாதிரி டார்ச்சர், நம்ம கட்சிக்காரனே நமக்கு டார்ச்சர் கொடுப்பான், மோடிஜியை பார்க்கலான்னு சொல்லி ஃபோன் போட எடுக்க மாட்டாங்க.
ஏன்னா எமர்ஜென்சி இந்திரா காந்தின்னு வரும்போது சீக்கியர்கள் அவங்கள திட்டமிட்டு அந்த விஷயங்களெல்லாம் உள்ள பேசும்போது ஓட்டு போயிருன்னு பயப்படுறாங்களோ ஹரியானால அப்படிங்கிறது.
அவர் நம்பரே எதுக்கு தெரியாது. ஆமாம், அந்த மாதிரியானது. அந்த படத்தை இப்போ ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, அது ஓடாத வச்சு தான் ரிலீஸ் பண்ண விடுவாங்க. ஸோ அதனால் ஒன்றும் பெரிய இம்பேக்ட் ஏற்பட இப்போ அந்த பாப்பாவுக்கு போக போக தான் தெரியும் அரசியல்னா என்னன்னு.
அது உட்கட்சியில் பிஜேபிக்குள்ளேயே அது நல்லா
அதான் பிஜேபினா என்னன்றதும் அதுக்கு இனிமேல் தான் தெரியும்.
தமிழ்நாடு பிஜேபி வந்தாங்கன்னா இன்னும் சீக்கிரம் கற்றுப்பாங்க,
இன்னும் இப்போ சிறப்பாக ஒரு 3 மாதத்தில் கற்றுக்கிறோம். ஹிமாச்சல் பிரதேசத்தில் இப்போ தான் கஞ்சா விற்கிறதுக்கு அரசு சட்டம் போட்டிருக்கு. கஞ்சாவை வந்து இதாக்கலாம், கவர்மெண்ட்டே விற்கலாம், ஏன்னா ஃபண்டு வீட்டிலே பயிர் பண்ணி விற்கலான்றது இப்போ தான் வந்திருக்காங்க.
வீட்டிலே பயிர் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி மாநிலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு. ஸோ அதனால் அவர் அரசியல் கற்றுக்கிறதுக்கு லேட்டாக தான் ஆகும்.
அண்ட நடு நடுங்கிற மாதிரி ஒரு பெரிய போராட்டத்தை சேப்பாக்க ஸ்டேடியத்தில் நடத்தியிருக்காங்க. ஏன்னா இந்தியா பங்களாதேஷ் மேட்ச் நடக்குது. வங்கதேசத்தில் இந்துக்கள் தாக்கப்படும் போது அவங்கள கூப்பிட்டு மேட்ச் நடத்தலாமான்னு அர்ஜுன் சம்பத் ஒரு 25 பேரோட போய் பெரும் போராட்டம்.
பெரிய போராட்டமாகல இருக்கும். அது என்னன்னு தெரியல.
ஆமாம், இது ஒரு இது இருக்குது. ஏன்னா இவங்க பூராமே அப்படித்தான். ஏன்னா அவன் இந்துக்களை இது பண்ணுறான்னா அமெரிக்கா எம்பசி இதில் போராட்டம் பண்ணணும். அடிக்க சொன்னது அமெரிக்காக்காரன் இல்லை, இவங்க போய் லூசுத்தனமாக இவனை போய் பாயை போய் மிரட்டி என்ன பண்ணுறது? அது பிளேயர்ஸ் என்ன பண்ணுவான்? அவன் பாட்டுக்கு வந்தான் விளையாண்டு போகிறான்.
ஸ்டேடியத்துக்கு வெளியே தான், உள்ள உடலை
ஆமாம், உள்ள ஸ்டேடியத்துக்கு வெளியே வந்து இடம் தெரிஞ்சு போயிருக்காங்களே, அது வரைக்கும் பெரிய விஷயம். இந்த ஸ்டேடியத்தில் தான் நடக்குது கிரிக்கெட்னு சொல்லி தெரிஞ்சு போகிற அளவுக்கு நாலேஜ் இருக்குன்றதே பெரிய விஷயம் தான்.
நந்தன கிரவுண்டுக்கு போகாம.
ஆமாம், வேறு ஏதாவது கிரவுண்டில் போய் கத்திக்கிட்டு இருந்துட்டு இங்கே இல்லையா மேட்ச் அங்கிட்டு போங்க, ஏன்னா அங்கே போகிறதுல மேட்ச் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லாமல். அதுவும் சம்பத்துக்கு தெரியும், ஏற்கனவே கிரவுண்ட்லாம் பார்த்துருக்காப்புல, அதனால் போராட்டம் பண்ணிடுவாங்க.
இல்லை, இப்போ அப்படி பார்த்தா ஷேக் ஹசீனா இருந்த காலத்துலேயும் அங்கே இன்னும் இந்துக்கள்லாம் ரொம்ப பாதுகாப்பாக இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்த ஜி வீட்டு முன்னாடி போராடுவாங்களா அப்படின்னு ஒரு
அது இருக்குது. அப்போ ஷேக் ஹசீனா இல்லை, ஷேக் ஹசீனா இல்லை, அவன் தூதரகத்தை எடுத்து போராட்டம் பண்ண வேண்டியதானே.
பங்களாதேஷ் தூதரகம்
அது ஆமாம், கிரிக்கெட் மேட்ச்சில் வந்து அப்போ இதை நடத்துறது யார்? இந்த கிரிக்கெட் மேட்சை இவங்க ஆள் தானே, இவன் தானே பிசிசிஐ.
பிசிசி
இவன் யார் இருக்கான்னா அமித்ஷா பையன் தானே இருக்கான், புரியுதா? அமித்ஷா பையன் தான் நடத்துகிற.
கரெக்ட்.
அப்போ அமித்ஷா வீட்டில் போய் போராட்டம் பண்ணலாம், இல்லை பிசிசிஐ முன்னாடி போராட்டம் பண்ணலாம், இல்லை ஆள் இதில் இப்போ ஐசிசி முன்னாடி போராட்டம் பண்ணலாம். இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சில் தலைவரே அவன் தான், போய் பண்ண வேண்டியது.
கொஞ்சம் அது
எது கிரிக்கெட் பிளேயரை எது பண்ணுறீங்க? அர்ஜுன் சம்பத்துக்கு அதெல்லாம் தெரியாது, அவ்வளோ டீப்பாக தெரியாது. இதோட மூலம் என்ன, ரிஷி மூலம் என்னன்னா தெரியும், நதி மூலம்னா தெரியாது.
வந்து நதி மூலம் ரிஷி மூலம்
அதனால அவர் இங்கே விளாட்றாங்கன்றக்காக பண்ணியிருக்காப்புல. ஆக்சுவலாக இப்போ இப்படி அப்படின்னு பண்ணணும்னு அவர் முடிவு பண்ணியிருந்தா கூட அமித்ஷா பையன் வீட்டுக்கு முன்னாடி தான் பண்ணணும். அமித்ஷா வீட்டுக்கு முன்னாடி பண்ணுறதே தப்பு. அமித்ஷா பையன் வீட்டுக்கு முன்னாடி தான் பண்ணணும்.
அவங்கெல்லாம் கூட்டு குடும்பமாக இருக்க மாட்டாங்க. இந்த ஹிந்தி சீரியலில் காட்டுற மாதிரி
இல்லை இப்போ இந்திய அவங்க கூட்டு குடும்பமாக தான் இருப்பாங்க. இப்போ அந்த அரசியல் வந்து அவர்களை பிரிச்சிருச்சு.
பிரிச்சுட்டு
அப்பா வந்து டெல்லியில் இருக்கார், இப்போ இந்த அமைச்சராக இருக்கிறதுனால பையன் ஐசிசின்னு ஃபாரின் நீருன்னு போக ஆரம்பிச்சோன்னே குடும்பம் பிரிஞ்சு போச்சு. ஸோ அதனால ஏதோ ஒரு குடும்பத்தில் எங்கேயாவது போய் மறியல் பண்ணலாம். அதை விட்டுட்டு இங்கே எதுக்கு பண்ணுறாங்கன்னு தெரியல. அர்ஜுன் சம்பத்துக்கு டீட்டெயில் சொன்னால் புரிஞ்சுக்குவாப்புல. அடுத்த டைம் போகணும், டிக்கெட்டு காசு வேணும்.
இல்லை அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போனோமேங்கிறது.
இங்கே கூப்பிட்றதுக்கே அவங்கள இந்த 40 20 பேரை கூப்பிட்டு வர்றதுக்குள்ளே பெரும்பாடாயிருக்கும். ஒருத்தன் இது பண்ணிடுவான், 10:45 பஸ்ஸில் இப்போ தானே வந்துக்கிட்டு இருக்கேன் நான்னுவான். நீங்கள்லாம் ஆர்கனைஸ் பண்ணி 10 பேர்னாலும் காட்டணுமையா, பத்திரிக்காரன் வந்து ஃபோட்டோ எடுக்கிறப்ப ஃபோட்டோ நிறையிற மாதிரியானாலும் வேணும் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி நடத்திருப்பாப்புல. இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்?
இந்த தேர்தல் சமயத்தில் அவங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்தது. ஒரு ஆன்லைன் கூட்டம் நடத்தி ரொம்ப நொந்து போய் இப்போ திரும்ப ஆன்லைன் கூட்டத்துக்கு வந்துட்டாங்க.
ஆமாம், ஐயோ இல்லை, நான் எது நல்லது நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் இறைவனை.
போட்டிருக்கு
கெட்டது எது நடந்துடக்கூடாது, இவங்க பாட்டுக்கு என்ன தேவனை போட்டு விட்டுறக்கூடாது.
கிட்டத்தட்ட ஒரு
ஏன்னா எல்லா வேலையும் செய்வாங்க டக்குன்னு.
கிட்டத்தட்ட
ஏற்கனவே அந்த அம்மாவோட அரசியல் வாழ்க்கையை ஒழிக்க பார்த்தாங்க. ஒரு ப்ளூ ஃபிலிமை தூக்கி போட்டு விட்டு ரொம்ப ஆன்லைன் கூட்டத்துக்கு வந்த பெண்களை பூராத்தையும் அலற விட்டாங்க.
இந்த வெஸ்ட் மாம்பலத்தில் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம்.
போட்டு எல்லா பெண்களும் வந்து என்னடா இது தமிழிசை ஸ்க்ரீனில் வருவாங்கன்னு ஆன் பண்ணால் வேறு ஏதோ வந்து பெரிய பிரச்சனை ஆச்சுல்ல. ஆனால் இப்போ எதுக்கு ஆன்லைன் போட்டிருக்குன்னா, இப்போ அண்ணாமலை இல்லைன்ற ஒரு தைரியத்தில் போட்டிருக்கலாம்.
ஆனா அண்ணாமலை ஆன்லைன்ல வரலாம்.
வரலாம், அது ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. இப்போ நீங்கள் ஆன்லைன்றதோ வெப்சைட்டுன்றதோ கூகுள்ன்றதோ யூடியூப்ன்றதோ நீங்கள் வந்து இதில் பேசுகிறதோ ஏன்னா கூகுள் மீட்டோ எதாக இருந்தாலும் எந்த உலகத்தில் எங்கேருந்து வேணாலும் பேசலாமே, அந்த ஒரு விஷயம் இருக்குது.
அதை வந்து பார்த்து பண்ணணும். இந்த சின்ன பிள்ளைங்களாம் வெடி வெடிக்கும் போது தீபாவளி சொல்லுவாங்க, பார்த்து வை, சேலையில் இப்போ இதில் பிடிச்சிரும், அதில் பிடிச்சிரும். அந்த மாதிரி ஆன்லைன் கூட்டம் நடத்துறது பார்த்து நடத்தணும்.
மேலே விடு.
அண்ணாமலை இல்லைன்ற தைரியத்தில் நடத்திடக்கூடாது. ஏன்னா அந்த உலகத்தில் எங்கேருந்து வேணாலும் ஆப்ரேட் பண்ண முடியும் அப்படின்றத தமிழிசை ஞாபகம் வச்சுக்கணும்.
இப்போ அவங்க என்னன்னா, அதாவது இப்போ தமிழ் சென்னைக்குள்ள அவங்க ஆள் சேர்க்குறாங்க, மற்ற டிஸ்ட்ரிக்ட்லாம் போக முடியாது. அதை ஆன்லைனில் ஒருங்கிணைச்சு நைட்டு 9 மணிக்கு பிறகு கூட தொடரும் கட்சி பணின்னு போட்டு மோடியை டேக் பண்ணுறாங்க. ஒரு 20 டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்களுக்கு நான் வந்து டிப்ஸ் கொடுத்தேன், அவங்கள வழிகாட்டுதல் உறுப்பினர்களை எப்படி சேர்க்கறதுன்னு.
ஏன் அதை எதுக்கு மோடியை வந்து டேக் பண்ணணும்? எதாவது கொடுங்க ஐயா, ஏதாவது போடுங்கன்றது தான். அந்த மாதிரியான ஒரு சூழலில் இருக்குது. ரொம்ப கெஞ்சி கூத்தாடி ரொம்ப கேவலமான நிலைமைக்கு போயிடுச்சு. மோடி வந்து 10,000 பேர், 50,000 பேர், 1,00,000 பேரை கொண்டு வந்து கட்சியில் சேர்க்குறேன்னா தான் ஆட்டோமேட்டிக்காக மரியாதை கொடுத்து பண்ணி 55 பேரை சேர்க்குறதுக்கு 9 மணி வரைக்கும் கட்சி பணியில் இருந்தான்னா, கர்மாந்திரம் பணியில் இருந்தாங்கன்னா புரியுதா உங்களுக்கு? யாருமே அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க. அதாவது என்னென்னா, மோடிக்கு இப்போ ஒரு 10 லட்சம் கோடி ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னா மதிப்பாங்க. இல்லை 20,000 பேர் 50,000 பேர் நான் கூப்பிட்டு வரேன் உங்கள் கூட்டத்துக்குன்னா மதிப்பாங்க. அது எதுவுமே செய்ய முடியாமல் அந்த பதவி விட்டு தூக்கி கவர்னர் ஆக்கி விட்டது. 1000 பேரை கூட உங்களால் கூட்ட முடியாதுன்னு இருக்காது. அதான் தூக்கி விட்டு அண்ணாமலையை கொண்டாந்தேன். அண்ணாமலை காசு கொடுத்து கூட 10,000 பேரை கூப்பிட்டு மோடி முன்னாடி தலைகளை காமிச்சிட்டாங்க. அது வடக்கனோ எவனோ பனியன் கம்பெனிக்கு வேலைக்கு வந்தவனோ இல்லை என்ன வேலைக்கு வந்தானே தெரில, ஆள் கணக்கு காமிச்சு காட்டி அந்த தலைவனாக உருவெடுத்துட்டாப்புல. இன்னி வந்து போயிட்டு நான் 55 பேரை சேர்த்தேன், 9 மணிக்கு மேலே 22 பேரை சேர்த்தேன்னா மோடி பயங்கிடுவாரா? நான் கர்மாந்திரம் முதல்ல.
இல்லை, இப்போ மோடிஜி எங்கே தான் இருக்காருங்கிறதே ஒரு
மோடிஜி அமைதியாக இருக்கிறது அவருக்கு நல்லது அப்படின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. அவர்
அவர் ட்ரம்ப்பை சந்திப்பார். ஆமாம், ட்ரம்ப் சொல்றாரு நான் போய் என் நண்பர் மோடிஜியை சந்திப்பேன் குவாடு மாநாட்டில் அப்படின்லாம் அவர் சொல்லி.
இல்லை, அவர் போய் எப்படி ட்ரம்ப் சந்திப்பார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா புரோட்டோகால் படி அதிகாரத்தில் இருப்பவர்கள் மட்டும்தான் சந்திக்க முடியும். மோடி போய் தனிப்பட்ட முறையில் அந்த நாட்டு பிரச்சாரத்தில் ஈடுபட முடியாது, கூட்டத்தை போட முடியாது, ட்ரம்ப்புக்கு ஆதரவு கேட்க முடியாது. ஆனால் ட்ரம்ப் ஆதரவாளர் ஒருத்தர் யூஎஸ்லேருந்து நமக்கு ஒரு பேட்டி நேற்று ஒரு பேசியிருக்கார். அந்த வாரத்தில் ஸ்பெஷலாக ட்ரம்ப்போடைய கோர் டீமில் இருக்கவர், ட்ரம்ப்போடைய கேம்பெயின் டிசைனர் அவர்.
ஓகே.
அவர்கிட்ட கூட எல்லோரும் சொன்னாங்கன்னா, அவருடைய நண்பர்கிட்ட சொன்னாங்க என்னென்னா, ட்ரம்ப்பை வந்து மோடிஜியை கட்டி பிடிக்க விட்டுறாதீங்க, அதோட சீன் முடிஞ்சு போயிடும். ஏன்னா பழைய ஒரு நேம் இருந்ததுன்னு நீங்கள் நம்புனீங்க மோடிக்கு, அந்த நேம் இப்போ கிடையாது. இப்போ அவர் வந்து உங்களை கட்டி பிடிச்சார் அமெரிக்காவில் அப்படின்னா அமெரிக்க மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு அலர்ட் பண்ணதாகவும் ஒரு தகவல் இருக்குது.
ஏன்னா இவர் என்ன திமுக பேசுகிற சிஏஏங்கிறாரு, இருமொழி கொள்கைங்கிறாரு, நீட்டை எதிர்க்கிறாரு. அப்போ எதுக்கு தனி கட்சி? ஹெச்ராஜ் என்ன சொல்றாரு, இவர் இப்படி பேசினாருன்னா திமுக ஓட்டெல்லாம் அவருக்கு போயிடும், எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு அவர் ஒரு தீரிய சொல்றாப்புல.
யோ அது விஜய் அப்படி கூட நினைக்கலாம்.
ஆனால் பெருசு
விஜய் முதல்ல எப்படி இப்போ பார்க்கலாம், இல்லை இப்படி போகலான்னு பார்க்கலாம், இல்லை இப்போ வந்து விஜய் வந்து புறாவுக்கே பில் அடித்தாள் தெரியுமில்ல, அந்த மாதிரி ஆள். என்ன எதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் புறாவுக்கு பில் அடித்தாருன்னு ஒரு காமெடியை போட்டு விட்டாங்க. சோசியல் மொக்க காமெடி அது.
சைக்கிளில்
அந்த மாதிரி இப்பயும் புறாவுக்கு பில் அடிச்சுட்டு தான் சுற்றிட்டு இருக்காப்புல.
ஸோ அந்த மாதிரி பெரியாருக்கு பெல் அடிச்சிட்டார். இப்போ இது இவங்களால் தாங்க முடியல, ஜீரணிக்க முடியல. சரி, அவர் விஜய் பாடு, விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாப்புல, திமுகவில் சேர்றாப்புல, இல்லை தனியாக போகிறா, இல்லை நாசமாக போகிறா, அதை பற்றி உனக்கு என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனை? உன் கட்சி நீங்கள் நடத்துங்க. அவர்னால திமுக ஓட்டு பிரிஞ்சு விஜய் ஜெயிச்சான்னா தோத்தா உனக்கு என்ன அப்படின்ட்டு ஒரு கேள்வி வரும். இந்த மாதிரி இவர்களெல்லாம் வந்து ஸ்டமக் ஃபயர் கேஸ். தன்னுடைய சொந்த கட்சியிலே அண்ணாமலை என்கிற ஒரு நபர் வந்து இவங்களை பூராத்தையும் காலி பண்ணி துரத்தி விட்டு அடித்து காலி பண்ணி ஒன்றும் இல்லாமல் மரியாதையே இல்லாமல் பண்ணி விட்டு போனதுக்கப்புறம் அதை தாக்கு பிடிச்சி அதில் நிற்க முடியல. அண்ணாமலைன்ற ஒரு ஆளை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க. அந்த கேப்பில் ஒரு 3 மாதம்னால என்னைய தலைவராக கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்குறதுக்கு வக்கு இல்லை யாருக்கு, ராஜாவுக்கும் இல்லை. ராஜா கூட பரவாயில்ல, ஏதோ RSS லாபியில் வந்து 10 பேரில் 1, 10ஓட 11, அத்தோட இது 1ன்னு சொல்லி ஒரு கணக்கு வந்துட்டாப்புல. ஆனால் தமிழிசை அதுலேயும் மோசம் போயிடுச்சு. மோசம் போய் எதுவுமே இல்லாமல் இப்போ எந்த போஸ்டிங்குமே கிடையாது. என்ன போஸ்டிங் இருக்குது? ரிட்டையர்டு கவர்னர், அவ்வளோதான். ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் பால் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்குது. அதை போய் என்னத்தை சொல்கிறது?
ஏன்னா நீங்கள் விஜய் வந்து புறாவுக்கு பெல் அடிச்சார் நீங்கள் இல்லையா, அந்த படத்தில் நடித்த குஷ்பு ரொம்ப சைலண்டாக இருக்காங்க, முக்கிய பொறுப்பாக ஒரு கட்சியில் கொடுக்கறதுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. அவங்க மறுக்கவும் இல்லை. அது நம்ம எப்படி பார்க்குறது? அவங்க அரசியல்
இல்லை இருக்கலாம். ஏன்னா அரசியலில் குஷ்பு போன இடம் ஃபுல்லாக வந்து எல்லாரும் வந்து சில பேர் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, சில பேர் போகிற இடம் நாசமாகும். குஷ்பு வந்து நாசமான இடத்துக்கு தான் போவாப்புல. இது 2 கான்செப்ட் இருக்குது. ஏன்னா சில பேர் வந்து இந்த மாதிரி வர்ற வரைக்கும் இந்த கட்சி நல்லா தான் இருந்துச்சு, வந்ததுக்கப்புறம் போச்சுன்னு வாங்க. ஆனால் குஷ்பு தேடி தேடி நாசமாக போன இடத்துல காங்கிரஸ் வந்து படுதோல்வி அடைந்து 42 சீட்டுக்கு போனப்போ போய் அங்கே சேர்ந்தாப்புல. போனால் குஷ்பு வாழ்க்கை நாசமாக போச்சு. அதுக்கப்புறம் பிஜேபியில் போய் சேர்ந்து பிஜேபியும் நாசம், குஷ்புவும் நாசம். இப்போ அடுத்து விஜய் இருக்காப்புல. விஜயை நோக்கி தான் அவருடைய பயணம் அடுத்து இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அதுக்கான பேச்சுவார்த்தை பிஆர்ஓ வச்சு, சினிமா பிஆர்ஓ வச்சே நடத்துகிறாங்க. அது ஈஸியாக நடத்திடுவாப்புல விஜய். மாநாடு ஈநாடு அரசியல் போலீஸ்னா தான் விஜய்க்கு வந்து ஆள் கிடையாது. சினிமா தொடர்பான ஆட்களை பிடிக்கிறதுக்கோ அவர்கள்ட்ட பேசுகிறதுக்கோ பிஆர்ஓக்கு ஃபோனை போட்டாங்கன்னா போதும். இப்போ நிகில் இருக்கார், நிகிலை போட்டால் குஷ்பு மேடம் ஜி பேசணுன்னாருன்னா உடனே வந்துடுவாங்க, பேசி ஈஸி முடிச்சுடுவாங்க. டைமண்ட் பாபு இருக்கார், இன்னும் பல பிஆர்ஓக்கள் இருக்காங்க, மேனேஜர்ஸ் இருக்காங்க. அவர் கூட வேணால் விஜய் மேனேஜரு குஷ்பு மேனேஜருக்கு ஃபோனை போட்டு அம்மா மீட் பண்ணணுன்றாரு வர சொல்லுங்கன்னா வந்து முடிச்சிடுவாங்க. அது ஈஸியாக இருக்குது. அரசியல் தான் தெரியாதே தவிர, அரசியல் மாநாடு நடத்துவதற்கோ அரசியல் கொடி அதில் தான் குழப்பம் வருமே தவிர சினிமா தொடர்பான விஷயங்களை ஈஸியாக முடிச்சு.
இல்லை. இப்போ ஏற்கனவே பல நடிகைகள் பிஜேபியில் இருந்துட்டு இப்போ எல்லாம் வெவ்வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு இல்லாமல் கூட ஏதாவது அரசு ஃபீல்ட் அவுட் ஆனவங்களுக்கு
அவங்களுக்கு இல்லை, குஷ்பு வந்து குஷ்புக்கும் விஜய்க்கும் ஏற்கனவே ஒரு லிங்க் இருக்குது. ஏன்னா பல படங்கள் நடிச்சிருக்காங்க, சீனியர் குஷ்பு வந்து விஜய்க்கு சீனியர் நினைக்கிறேன். அக்காவாக நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பெல்லு அடித்த படத்துலலாம் நடிச்சிருக்காங்க. ஸோ அதனால ஒரு நட்பு இருக்குது அவங்களுக்கு ஏற்கனவே. ஸோ அதனால கூப்பிட்டுருக்கலாம். ஏன்னா அரசியலும் கொஞ்சம் தெரியும், டெல்லி அரசியலும் கொஞ்சம் தெரியும் குஷ்புக்கு. குஷ்பு வந்து செய்தி தொடர்பாளராக போட்டு கட்சியோட பொதுச் செயலாளராக கூட போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒரு பெண் பொதுச் செயலாளராக இருந்தால்
போட்டு பரபரப்பான ஆள், டெல்லி பாலிடிக்ஸ்ன்னு தெரியும்.
அப்போ புஸ்ஸி ஆனந்த்
புஸ்ஸி ஆனந்த் வந்து கடைசியில் கழட்டி விட்டுருவாங்க, கட்சியை விட்டு துரத்தி விட்டுருவாங்க. ஏன்னா ஒரு அமௌண்ட் அடிச்சிட்டாப்புல இன்னும் கொஞ்சம் இது பண்ணாருன்னா அவரே போயிடுவார். இல்லைன்னா கொஞ்ச நாளைக்கு டம்மி பீஸாக வச்சுருப்பாங்க கட்சியில்
அப்போ அகில இந்திய லெவலில் தாவேகாவனுடைய முகமாக குஷ்புவை கூட
கொண்டு வரலாம். ஏன்னா புஸ்ஸி ஆனந்துக்கு பாண்டிச்சேரி தாண்டி அவுட்ரு வந்துட்டாலே அடையாளம் தெரியாதுங்க. இந்த இடம் இருந்திருக்காப்புல அந்த ரோட்டில் வந்தாலே அடையாளம் தெரியாது, விழுப்புரமா இல்லை திண்டிவனம் வந்திருக்கானே தெரியாது.
பாண்டிச்சேரியில ஒரு முறை தான் எம்எல்ஏ இருந்திருக்காப்புல.
அவரை கொண்டு போய் அகில இந்திய அரசியலில் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அதனால் குஷ்பு வச்சு பண்ணுவாங்க.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்கள் பத்திரிகையாளர் அனுபவத்திலேருந்து பல விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.